கோவம் வந்துருச்சு. அவரு திருப்பி ஒண்ணு பேசாம கோச்சிட்டு போறாரு. இவர் மிரட்டுறாரு, விரட்டிக்கிட்டு போய், உமரே என்னை மன்னிச்சு அல்லாட்ட எனக்காண்டி மன்னிப்பு கேளுப்பா, நான் கோவப்பட்டுட்டேன், தெரியாம செஞ்சுட்டேன் அப்படிங்கிறாரு. இவர் அதெல்லாம் கேட்கிற மாதிரி இல்ல, அவரோட வேகமா போறாரு, விரட்டிட்டு போற வீடு வரைக்கும், வீடு வாசல் வரைக்கும் போய், என் நான் உன்னை தப்பா பேசணும்ல, அதுக்காக வேண்டி நீ எனக்கு அல்லாட்ட பாவ மன்னிப்பு தேடுங்கிறாரு. உன்னுடைய இறைவனிடத்துல எனக்காக நீ பாவ மன்னிப்பு தேடுங்கிறாரு. அவர் என்ன செய்யல, கேட்கவே இல்லை. வேகமா வேக போய் கதவை அடைச்சுக்கிறார். வாசல் விட்டு கதவை அடைச்சு உள்ள போயிட்டார், வீட்டுக்குள்ள போயிட்டார். உடனே ரொம்ப மன வருத்தப்பட்டு நம்ம அவர் செஞ்சிட்டோமே, ஒரு பாவ மன்னிப்பு நம்ம கேட்க மாட்டேங்கிறாருன்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இந்த பஞ்சாயத்து வருது. ரசூலுல்லாஹ் ஹயாத்தோட நடக்குது இதெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழக்கூடிய காலத்துல நடந்த நிகழ்ச்சிகள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு பேசி வைக்கும் போது சொன்னாங்க, நீங்க வந்து அபூபக்கர் விஷயத்துல நீங்க பகச்சிக்கிறீங்க, எல்லாரும் என்னை பொய்யன்னு சொல்லும் போது அந்த ஆள் தானே நான் உண்மையானு சொன்னாரு. நீங்கள் எல்லாம் என்னை பொய்யண்டீங்க, நான் அல்லாஹ்வுடைய தூதர்னு அறிவிச்ச ஆரம்ப காலத்துல நீங்க எல்லாரும் என்னை பொய்யண்டீங்க, அதுக்கு பிறகுதான் நீங்க எல்லாம் ஏத்துக்கிட்டீங்க, ரொம்ப நாளைக்கு பிறகு நீங்க ஏத்துக்கிட்டீங்க, சொன்ன உடனே ஏத்துக்கொண்டவர் அவரு, அதனால நீங்க அவரை புண்படுத்தாதீங்க, அவர் மனம் கோன்றமா நடக்காதீங்கன்னு சொன்ன உடனே அபூபக்கர் முந்துறாரு, அல்லாஹ்வுடைய தூதரே நீங்க எனக்கா பேச, நான் தான் தப்பு பண்ணிவிட்டேன், உமர் மேல தப்பு இல்ல, நான் தான் கடுமையா யூஸ் பண்ணிட்டேன், நீங்க அவரை கண்டிச்சிடாதீங்கிறாரு. ரசூல் அதையும் கேட்க மாட்டேங்கிறாங்க, எப்படி நீ வந்து அபூபக்கர் புண்படுத்த போச்சு அப்படின்னு சொல்லி உமர் என்ன செய்யறாங்க, கண்டிக்கிறாங்க. அவர் வந்து அல்லாஹ் அபூபக்கரை மன்னிப்பாயாக அவர் அபூபக்கருக்காக பாவ மன்னிப்பு தேடுறாரு பின்னாடி. எதுக்கு இது புகாரில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஆதாரப்பூர்வமான Hadhees. இப்ப நமக்கு என்ன இது, எதுக்கு இந்த விவரங்கள் சொல்றோம்? துஆ செய்ய சொல்வது என்பது உயிரோட இருக்கும் காலத்தில் யார் வேண்டுமானாலும் யாரிடத்தில் வேண்டுமானாலும் துஆ செய்ய சொல்லலாம். ஒருத்தர் சந்திக்கிறோம், ரொம்ப கவலையா இருக்கிறீங்க, எனக்காக கொஞ்சம் அல்லாட்டையும் துவா, நீங்களும் துவா செய்யுங்களேன், நானும் செய்யறேன் நீங்களும் செய்யுங்க, இது வந்து ஓகே, இது அனுமதி இருக்குது. ஆனா என்ன நம்ம வழங்கணும், இந்த துவா செய்ய சொல்லுதல் என்பது அது அல்லாட்ட தான் செய்யணும். அல்லாட்ட செய்யு ஒரு ஆள்கிட்ட ஒப்படைக்கிறதா இருந்தா அவருக்கு உயிர் இருக்கணும். மௌத்துக்கு பிறகு இப்படி செய்ய சொன்னதாக ஒரு சாம்பிள் காட்ட முடியுமா? அதான் கேள்வி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருமே கேட்டதில்ல. அபூபக்கர் அடக்கம் செய்யப்பட்டாங்க, இந்த உம்மத்துல பெரிய அவுலியா, அவர்கள்ட்ட போய் யாரும் என்ன செய்யல, அபூபக்கரே நீங்க எங்களுக்காக கொஞ்சம் துவா செய்யுங்களேன் கேட்டது இல்ல. உமர் ரலியல்லாஹு அன்ஹு மௌத்தா போன பிறகு அவங்களுடைய கபர்ல போய் யாராவது கேட்டிருக்கிறாங்களா? இன்னைக்கு வரைக்கும் பதினாலு நூற்றாண்டு இன்னைக்கு கேட்கறாங்களா? இன்னைக்கும் கேட்கறது இல்லை. இங்க கேட்க விட மாட்டானா? இன்னைக்கு அழகான கவர்மெண்ட் எல்லாம் அமைச்சு வச்சுக்கிறான், அங்க போய் இன்னைக்கு கேட்கல. போன நூற்றாண்டுல கேட்டது இல்ல, பதினாலு நூற்றாண்டு கேட்டது இல்ல. அங்க போய் கையேந்திர அளவுக்கு நிலைமை எல்லாம் வைக்கவே இல்லை. அப்ப ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கல, அபூபக்கர்ட்ட கேட்கல, உமர்ட்ட கேட்கல, உஸ்மான்ட்ட கேட்கல, அலிட்ட கேட்கல, யார்கிட்டையும் கேட்கல. நல்லடியார்களை துணை தியாகிகள் எல்லாம் போயிட்டாங்க. அவர்கள்ட்ட அடக்க ஸ்தலத்துல போய்கிட்டு எங்களுக்கா துவா செய்யுங்கன்னு கேட்கல. ஆனா யார்கிட்ட கேட்டாங்க? சந்திக்கிறாட்டெல்லாம் கேட்டாங்க, உசுரோட இருக்கிறாட்டெல்லாம் கேட்டாங்க, எங்களுக்கா செய்யுங்க. அப்பாஸ்ட்ட கேட்டாங்க, உமர்ட்ட கேட்டாங்க, உஸ்மான்ட்ட. உயிரோடு இருக்கும்போது, உயிரோடு இருக்கும் பொழுதுதான் துவா செய்ய சொல்லணுமே தவிர ஒருவர் மரணித்து விட்டார்னு சொன்னா அவர்கிட்ட போய் நம்ம துவா செய்ய சொல்வதற்கு மார்க்கத்துல எந்த விதமான அனுமதியும் இல்லை. மூசா அலைஹிஸ்ஸலாத்துல போய் மக்கள் எல்லாம் கேட்டாங்க. என்ன கேட்டாங்க? மூசாவே கொஞ்சம் அல்லாட்ட தண்ணி வாங்கி வாங்கிட்டாங்களே, கேட்டாங்களா இல்லையா? நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். மூசா அலைஹிஸ்ஸலாத்தை போய் அந்த கௌமுகள் எல்லாம் தண்ணிக்கு தான் ஏற்பாடு பண்ணுங்க. மூசா அல்லாஹ் கேட்கிறார், இது இஸ்திஸ்கா மூசா ரப்பஹு, மூசா அல்லாஹ்விடத்துல தண்ணி கேட்டாரு, கௌமுக்கா தண்ணி கேட்டாரு அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதே மாதிரி வந்து எத்தனை விஷயங்கள்ல மூசா அலைஹிஸ்ஸலாம் உதுலனா ரப்பக்க, மூசாவே உங்க அல்லாஹ்ட்ட கொஞ்சம் துவா செய்யுங்க, எங்களுக்காக துவா செய்யுங்க. அட ஃபிரௌனு கேட்ட அவன் வழங்கி வச்சிருந்தான். ஃபிரௌனே கேட்டான், அல்லாஹ் வந்து சில சோதனைகளை இறக்கணும்னு மூசாவே அல்லாஹ்ட்ட துவா செஞ்சு கொஞ்சம் விலக்கி கொடுப்பா, ரொம்ப கஷ்டமா இருக்குது என்று யா மூசா தூளானான்னு அவன் கேட்டதாக அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுறான். அப்ப உசுரோட இருக்கிற காலம் எல்லாம் போய் துவா செய்வதற்கு கேட்பதற்கு நமக்கு அனுமதி இருக்கே தவிர மூத்தா போன ஆட்கள்கிட்ட அவங்கள்ட்ட போய் கேட்கவும் அனுமதி இல்லை. அவங்கள கூப்பிட்டு நீங்க அல்லாஹ்ட்ட துவா செய்யுங்க என்று கேட்பதற்கு நமக்கு அனுமதி இல்லை. இதை நம்ம வந்து விளங்கிக் கொள்ளணும். அது போக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னர் வாழ்ந்த நபிமார்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது பல இடங்கள்ல ஒவ்வொரு நபிமார்களும் யூஸ் பண்ண வார்த்தையை பாருங்க. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் துவா செஞ்சு உங்களுக்கு சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. அல்லாத வயசுல குழந்தை இல்லாம போய் கடைசி கடைசியாக அல்லாஹ் அவருக்கு ஒரு குழந்தையை கொடுக்குறான். அன்னைக்கு கேட்கும்போது என்ன சொல்லி கேட்கிறாரு தெரியுமா? எனக்கு ஒரு குழந்தையை கொடுன்னு சொல்லிட்டு, இன்னக்க சமீஉ துவா, நீதான் அல்லாஹ் துவாவை ஏற்றுக்கொள்பவனா இருக்கிறாய். துவாவை அங்கீகரிக்கிறவன் யாருதான்? நீ தான். அல்லாஹ் சமீஉ துவா நீ தாங்கிறாங்க, பிரார்த்தனை ஏத்துக்கிறவன் நீ தாங்கிறாங்க. அதே மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் முதுமையான காலத்துல ரெண்டு பிள்ளைகளை கொடுத்தான். அல்லாஹ் இப்ராஹிம் இஸ்ஹாக்கையும் கொடுத்தான், இஸ்மாயிலையும் கொடுத்தான். அதுக்கு நன்றி செலுத்தும் போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வார்த்தை என்ன? எனக்கு முதுமையில எனக்கு குழந்தையை தந்திருக்கிறானே அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் சொல்லிட்டு, இன்ன ரப்பியில சமீஉ துவா, என்னுடைய இறைவன் துவாக்களை ஏத்துக்கிறவனா இருக்கிறான், அவன் தான் என்னுடைய பிரார்த்தனையை அங்கீகரிக்கக்கூடியவனா இருக்கிறான்னு சொல்லி அவங்க சொல்லி இருக்கிறாங்க. அதே ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் லம் அகுன் பி துஆஇக ரப்பி ஷகியா, யா அல்லாஹ் உன்னுடைய உன்னிடத்தில் பிரார்த்திப்பதிலிருந்து நான் வந்து ஒரு துர்பாக்கியசாலியா ஆயிடக்கூடாது, உன்னையே நான் பிரார்த்திக்கக்கூடியவனாகவே என்னுடைய லைஃப் என்ன செய்யணும் கடக்கணும்னு சொல்லி அவங்க சொன்னதாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அந்த நல்லடிய நபிமார்கள் பட்டியல பூரா சொல்லிட்டு இவர்கள் எப்படி இருந்தார்கள் கேட்டா, எதுவுனா அவ்வளவு பேருமே நம்மிடத்தில் தான் பிரார்த்தனை செய்தார்கள். ரகபன் செழுமையான விஷயங்களுக்கும், ஒரு ரகபன் அச்சமூட்டுகிற கவலை தருகிற விஷயங்களுக்கும் நம்ம தான் கேட்டாங்க. நபிமார்கள் பட்டியல பூரா அல்லாஹ் சொல்லிவிட்டு அம்பியாங்கிற சூறாவுல நிறைய நபி இப்ராஹிம், இஸ்மாயில், மூசா, ஈசா எல்லாம் சொல்றான். அவ்வளவு பேரும் சொல்லிவிட்டு அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, இந்த நபிமார்கள் எல்லாம் நல்ல விஷயம், மழை, நோய் தீர்க்கிறது, குழந்தையை கொடுக்கிறது, இந்த மாதிரி நல்ல விஷயங்களா இருந்தாலும் என்னிடத்தில் தான் கேட்டார்கள். துன்பங்கள் நீக்கிறது, கஷ்டங்கள் நீக்கிற மாதிரியான விஷயங்களா இருந்தாலும் நம்மிடத்தில் தான் பிரார்த்தனை செய்தவர்களா இருந்தார்கள் அப்படின்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில ஒவ்வொரு நபிமார்களுமே என்னையத்தான் சார்ந்து இருந்தார்கள் என்று பல இடங்களில் சொல்லி காட்டுறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாழ்க்கை எடுத்துக்கொண்டீர்களேயானால் அவங்களுக்கு போடுற கட்டளை நீங்க சின்ன சின்ன சூறா எடுத்துக்கிறீங்களே, பழக்கு நாசனா இருக்குல்ல, அதுல அல்லாஹ் என்ன சொல்றான்?
பழக்குனா சின்ன குல்லு ரப்பில் பழக்கு, குல் ரப்பின் நாஸ், நமக்கு தெரிஞ்ச சூறா தானே. அதனால என்ன உத்தரவு வரான்னு பாக்கணும். குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள். என்ன சொல்லுங்கள்? அஊது பிரப்பில் ஃபலக், அதிகாலை பொழுதுடைய இறைவனிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன் சொல்லு. அதுக்கு என்ன அர்த்தம்? நீ போய் என்கிட்ட நீ பாதுகாப்பு தேடணும். குல் அஊது பிரப்பின் நாஸ், மனிதர்களுடைய இறைவனாக இருக்கக்கூடிய அல்லாஹ்விடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள். இதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்தது. ஒவ்வொரு தொழுகையிலையும் தொழுகைக்கு பிறகும் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளை கேட்குமாறு கற்றுத் தந்திருக்கிறாங்க. அவங்க கேட்டிருக்கிறாங்களே, அந்த துவாக்கெல்லாம் எடுத்து பாருங்க. எல்லாமே அல்லாஹ்விடத்துல சரணாகதி அடைகிற மாதிரி, அல்லாஹ்வையே சார்ந்து நிற்கிற மாதிரி, அல்லாஹ்வை தவிர யார்ட்டையும் கேட்கலங்கிற மாதிரியான அம்சத்துல தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறாங்க. இந்த துவாவுல இருந்து மனிதர்கள் விலகுவதற்கு முக்கியமான காரணம் என்னன்னா, அல்லாஹ் தூரத்தில் இருக்கிறான், நம்ம அவுலியா கிட்டத்தில் இருக்கிறான். இதான் அடிப்படையான காரணம். அதுக்குள்ள ஆதாரங்களை பாருங்க. அல்லாஹ் ஒண்ணு சொல்லி காட்டுறான். ஒயிலா சமூத அகாஹும் சாலிகா, சமூது என்ற கூட்டத்தாருக்கு சாலிகி நபியை நாம் அனுப்பி வைத்தோம். கால யாக்கோம் ஏபுதுல்லா, நீங்கள் அல்லாஹை வணங்குங்கள் என்று சொன்னார். மாலக்கும் இன் இலாஹின் கைருஹு, அவனை தவிர வேறு கடவுள் உங்களுக்கு இல்லை என்றும் சொன்னார். ஹுவ அன்சாக்கும் மினல் அர்லி, அவன் தான் பூமியிலிருந்தே உங்களை படைத்திருக்கிறான். வஸ்தாமரக்கும் பீஹா, அதிலே உங்களை வாழச் செய்திருக்கிறான். ஃபஸ்தக்பிருஹு, அவனிடத்திலே பாவ மன்னிப்பு தேடுங்கள். சும்மா தூபி இலைஹி, அவனிடத்தில் நீங்கள் வந்து சரணடையுங்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு, இன்ன ரப்பி கரீபுன் முஜீப். இதான் கவனிக்க வேண்டிய விஷயம். இவ்வளவு சொல்லிட்டு சாலி நபி சொல்றாரு, இன்ன ரப்பி, என்னுடைய இறைவன் கரீப், கிட்டத்தில் இருக்கிறான். அல்லாஹ்வை பத்தி நீங்க விளங்க வேண்டிய ஒரு அம்சம் என்னன்னு கேட்டா, எந்த நேரத்துல இதை யாபத்துல வைங்க வேற இடத்துக்கு போக மாட்டீங்க. ஒரு ஆள்கிட்ட பக்கத்து வீட்டுக்காரர் கேட்க நினைக்கிறீங்க, அப்ப கூட நீங்க என்ன நினைக்கணும், இவரோட அல்லாஹ் நம்ம கிட்டத்தில் இருக்கான்னு நினைக்கணும். நம்ம பக்கத்து வீட்டுக்காரன் நம்ம கிட்ட மாதிரி தெரியும். ஆனா அல்லாஹ் என்ன செய்யறான்? இன்ன ரப்பி கரீப், என்னுடைய ரப்பு வந்து எனக்கு கிட்டத்திலையும் இருக்கிறான், முஜீப், எங்களுடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாம் இருக்கிறான் சொல்றாங்க சாலிஹ் நபி. அதே மாதிரி வந்து ரசூலுல்லாஹ் அல்லாஹ் சொல்ல சொல்றான். எப்படின்னா, இது வந்து ஹூத் அறுபத்தி ஒண்ணுல இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்ல சொல்றான் சபா ஐம்பதுல, குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், இன் லலல்து, நான் வழிகெட்டு போய்விட்டேன் என்று சொன்னால், ஃபஇன்னமா அலில்லு அலா நப்சி, நான் என நான் தான் வழி, எனக்கு எதிராகத்தான் வழிகெட்டு போகிறேன். நான் வழி தவறி போயிட்டேன்னு சொன்னா அது எனக்கு தான் கேடு. ஓ இனிஹ்ததைத்து, நான் நேர் வழியில் நடந்தால், ஃபபிமா யூஹா இலைய ரப்பி யூஹி இலைய ரப்பி, என்னுடைய இறைவன் எனக்கு அறிவிக்கிறானே அதன் அடிப்படையில் நேர் வழியில் போகிறேன். ரசூலுல்லாஹ் சொல்ல சொல்றான், வழிகெட்டு போயிட்டேன்னா நான் தான் பொறுப்புப்பா, நான் நேர் வழியில போனேன்னு சொன்னா வஹி தான் அதுக்கு பொறுப்பு, நான் பொறுப்பு இல்ல சொல்லிப்புட்டு இதை சேர்த்து சொல்ல சொல்றான். இன்னஹு சமீஉன் கரீப், அல்லாஹ் இருக்கிறானே ரொம்ப கிட்டத்துல இருக்கிறான், செவியேற்பவனாக இருக்கிறான். எதுக்கு அவன் செவியேற்க தயாரா இருக்கும் போது எதுக்கு வேற இடத்துக்கு போறீங்க?
அவன் கிட்டத்துல இருக்கும் போது எதுக்கு நீங்க வேற இடத்துக்கு போறீங்க? பதில் தர அவன் ரெடியா இருக்கும் போது உங்களுக்கு வேற எதுக்கு தேவை? வேற இடத்துக்கு போக வேண்டிய அவசியம் என்ன? இதை உணர்த்துறதுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான்னா, இன்னஹு சமீஉன் கரீப்னு சொல்ல சொல்றான். என்னுடைய இறைவன் அருகிலையும் இருக்கிறான், செவி மடுத்துக் கொண்டும் இருக்கிறான் என்று நபியை நீங்கள் சொல்லிவிடுங்கள், மக்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அப்ப நீங்க இதை வழங்கணும், இது கிட்டேங்கிறான் அல்லாஹ். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், காஃப் பதினாறுல, உலகது ஹலக்னல் இன்சான், மனிதனை நாம் படைத்திருக்கிறோம். வநஅலமு மா துவஸ்விசு பிஹி நஃப்சுஹு, அவனுடைய நஃப்ஸ்ல ஏற்படக்கூடிய ஊசலாட்டங்களையும் நாம் அறிவோம். மனுஷனை நம்ம படைச்சிருக்கிறோம், அவன் வாயினால பேசுறது மட்டும்தான் நமக்கு தெரியும் இல்ல, மனசுல நடக்கிற ஊசலாட்டங்களையும் நாம் அறிவோம் என்று சொல்லிட்டு வநஹ்னு அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத், நம்ம எவ்வளவு கிட்ட இருக்கிறோம்னு கேட்டா அவனுடைய பிடரி நரம்பை விட நான் கிட்ட இருக்கிறேன். காஃபு பதினாறுல அல்லாஹ் சொல்றான், பிடரி நரம்பை விட நான் கிட்டத்துல இருக்கிறேன். அப்படிங்கும் போது இதுக்கு மேல இதுக்கு வேற என்ன நோக்கத்துக்கு வேற ஆள்கிட்ட போறீங்க? இன்னும் சொல்றான், வநஹ்னு அக்ரபு இலைஹி மின்கும் வலாக்கின் லா துப்சிரூன், மனிதர்களே உங்களுக்கு வந்து நாம ரொம்ப கிட்டத்தில் இருக்கிறோம், ஆனா அது நீங்கள் பார்க்க மாட்டீர்கள் அப்படின்ற ஒரு வார்த்தையை சூரத்துல் வாக்கியாவுல எண்பத்தஞ்சாவது வசனத்துல சொல்லி காட்டுறான். ஆறாவது